natrinai padal. குறிஞ்சி புலவி மலைப்பாடலின் விவரங்கள்.
திணை குறிஞ்சி.
துறை சிறைப்புறமாகத்தோழி செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். திணை உண்கேழல் இரிய புணவன். சிறு பொறி மாட்டிய பெருங் கல்லடார். உண் கேழ் வயப்புலி படும் நாடன். ஆர் தர வந்தனன் ஆயினும் படப்பை. இன் முசுப் பெருங் கலை நன் மேயல் ஆறும். பல் மலர் கான் யாற்று உம்பர். கருங் கலை கடும்பு ஆட்டு வருடியொடு தாவண உகளும். பெரு வரை நீழல் வருகுவன் குளவியொடு. கூதளம் ததைந்த கண்ணியன் யாவதும். முயங்கல் பெறுகுவன் அல்லன். புலவி கொளியர் தன் மலையினும் பெரிதே. தினைப்புனத்து வந்து மேயும் பன்றி பட்டொழியுமாறு அகத்தினைப்புனத்துக்குத் தலைவன் சிறிய இயந்திரமாக அமைத்து வைத்த பெரிய கல்லின் கீழால் ஒள்ளிய நிறத்தையும் வலியையுமுடைய புலி புகுந்துபடுகின்ற மலைநாடன் யாராலே தரப்பட்டு வந்தவனாயினும் கொல்லையின்கண் இனிய முசுவின் பெரியகலை நல்ல உணவை உண்ணா நிற்கும் பலவாய மலரையுடைய கான்யாற்றின் மேலுள்ள கரையின் கண்ணே பெரிய கலை மான் கூட்டமாகிய மலையாட்டினத்துடனே தாவித் துள்ளிக் குதியா நிற்கும் பெரிய மூங்கிற் புதர் நிழலில் அவன் குளவியுடனே கூவிளம ரிடையிட்டுக் கட்டிய நெருங்கிய மாலையுடையவனாகி வாரா நிற்பன். வந்தும் யாது பயன்? தலைவியின் முயக்கத்தை இனி எவ்வளவேனும் அடைபவனல்லன். அது காரணமாகத் தன் மலையினங்காட்டிற் பெரிதாகப் புலந்து கொள்ளினும் புலந்து கொள்வானாக. தினைப்புனத்தில் பன்றியை வேட்டையாடும் தலைவன் புலி நடமாடும் மலைநாட்டிலிருந்து வருகிறான். அவன் தோட்டங்களில் முசுக்கலைகள் மேயும் கான்யாற்றின் கரையில் மலையாடுகளுடன் துள்ளி விளையாடும் கலைமான்களைக் கொண்ட மூங்கில் புதர் நிழலில் குளவியும் கூதளமும் கலந்த மாலையுடன் வருகிறான். ஆனால் தலைவியின் உடலால் அவளை அணைக்கும் வாய்ப்பை இழக்கிறான். அவளது உடல் மலையினும் பெரியது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.